ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னா முட்டைக்கோசை வச்சு குருமா வைக்க போகிறோம். எப்படின்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பாதி முட்டைக்கோஸ் எடுத்துக்கிட்டேன். நல்லா நைஸாக அரிஞ்சு வச்சுங்க. உருளைக்கிழங்கு நான் ஒரு பாதி அரிஞ்சு எடுத்துக்கிட்டேன். எடுத்து வச்சுட்டு தனியாக இஞ்சி பூண்டு உரிச்சு வச்சுங்க. இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, பெருஞ்சீரகம், தேங்காய் இந்த நாளையும் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். தேங்காய் போட்டுட்டு ஃபஸ்ட்டு தேங்காய் போடுங்க. அப்புறம் பச்சை மிளகா ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் உப்பு போட்டுங்க. நான் ரெண்டு போட்டுக்கிட்டேன். அப்புறம் வந்து பெருஞ்சீரகம் போட்டுங்க. பெருஞ்சீரகம் வந்து நல்லா ஒன்றரை ஸ்பூனு, ஒரு பட்டை லவங்கம் போட்டுங்க. ஒரே ஒரு ஏலக்காய் வாசத்துக்கு போட்டுக்கிறேன். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். நிலக்கடலை போடணும். இதுக்கு பதிலாக நான் வந்து நெ நிலக்கடலை இல்லைங்கிறதுக்காக நான் கொண்டக்கடலை போட்டு நான் வந்து இது பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். அதை போட்டு தனியாக அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டு எண்ணெய் சட்டில் வந்து எண்ணெயை ஊற்றிட்டு நான் சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா தா தாளிச்சு விடணும். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு இடித்து போட்டிருக்கேன். நான் இஞ்சி பூண்டு அரைக்கலை, இடித்து நல்லா நைஸாக இடித்து போட்டிருக்கேன். இடித்து போட்டால் நல்லா வாசமாக இருக்கும். அரைச்சி போடுறதோட இடித்து போட்டால் டே டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு போட்டு நல்லா வதக்கிட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டிங்களா? வதக்கிட்டு ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு பட்டை, ஏலக்காய் அதெல்லாம் போட்டுக்கோங்க. நல்லா வதங்கட்டும். தக்காளி ரெண்டு தக்காளி எடுத்துக்கிட்டேன். ரெண்டு தக்காளி போட்டு நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். வதக்கிட்டு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுங்க. மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுங்க. நான் நல்லா காரமாக செஞ்சுருக்கேன், நல்லா காரமாக இருக்குது. உங்களுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் நீங்கள் இப்போ போட்டுங்க. சிக்கன் மசாலா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டுங்க. இதில் வந்து கருவேப்பிலை, மல்லி புதினா போடலாம். நான் வந்து கருவேப்பிலை மட்டும் போட்டிருக்கேன், மல்லி புதினா இல்லை. அஞ்சு வச்சுக்கோம்ல முட்டைக்கோசு, அந்த முட்டைக்கோசை இதில் போட்டு இந்த எண்ணெயில நல்லா வதக்கி விடணும். கரம் மசாலா இருக்கிறோம், கரம் மசாலா கொஞ்சம் சே சேர்த்துங்க. ஒரு ஸ்பூன் போட்டுங்க கரம் மசாலா. நல்லா வதக்கிக்கோங்க.
நல்லா வதங்கி வச்சு பாருங்கள். மல்லித்தூள் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா போட்டு நல்லா வதக்கணும். வதக்கிட்டு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த தேங்காயில் வந்து புதினா இருந்தால் சேர்த்து அரைச்சிங்க, நல்லா வாசமாக இருக்கணும். தேங்காய், பட்டை, லவங்கம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சோம்ல, பெருஞ்சீரகம்லாம் போட்டு பச்சை மிளகாலாம் போட்டு அதை இதில் ஊற்றிங்க. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா விசிலில் வச்சு நல்லா நாலு விசில் விட்டுங்க, சூப்பராக இருக்கும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மேலே மல்லித்தழை தூவி விட்டு இறக்கிடுங்க. விசிலில் நாலு விசில் விட்டுங்கன்னா சூப்பராக நல்லா மசிஞ்சு சூப்பராக வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.